ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமா சேர்ந்து காலையில் இந்த களியக்காவிளை ஏரியாவில் ஒரு சின்ன வேலை இருந்தா அப்போ பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிகிட்டு தான் போனோம். ஏன் தெரியுமா, லீவு நாள் பார்த்தீங்களா, அப்போ அதுகளுக்கு எங்கேயாவது கூட்டிகிட்டு போன மாதிரி இருக்குமே நினச்சி சேர்த்து கூட்டிகிட்டு போகிறது. அப்புறம் போன இடத்துல வேலையுமே சீக்கிரம் முடிஞ்சிட்டு அப்போ வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கும்போது பிள்ளைகள் சொன்னாங்க, வேண்டாமா அப்படியே கொஞ்சம் தூரம் போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. அவங்க அப்பாவும் சரி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வண்டி அப்படியே திருப்பி எங்கள் பாட்டுக்கு போகிறோம் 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 போயிட்டே இருந்தோம் பார்த்துருங்க. எங்கே போகிறோன்னு முதல்ல ஒரு ஐடியாவுமே கிடையாது. வண்டி போகிற தூரத்துக்கு போவோம் அப்படின்னா ரொம்ப தூரம் போவோம் ரொம்ப தூரம் போகணும் பிள்ளைகளுன்னு சொல்லிச்சா. அப்போ இதுக்கு பிறகு ஒரு லாங் டிரைவ் தானே, அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம். நாளைக்கு லீவில் எங்களை எங்கே கூட்டிட்டு போனீங்கன்னு பிள்ளைகள் கேட்டால் நம்ம சொல்லலாம்ல, உங்களை லாங் டிரைவ் கூட்டிகிட்டு போனோம், ஏதாவது ஒரு இடத்துக்கு கடைசியில் போய் சேரோம்ல, அந்த இடத்த நம்ம டூருக்கு கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு நம்மளே பேர் மாற்றிடலாம் பார்த்தீங்களா. அதனால நாங்களும் அந்த ஐடியாலே போயிட்டோம். அப்புறம் போகிற வழியில உள்ள ஜூஸு பண்டம் என்னெல்லாம் கண்ட கிடையாது கையில் கிடைக்க எல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக போயிட்டோம். இதில் என்ன ஆகி போச்சுன்னா எல்லாரும் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு மறந்துட்டோம். காலையில் நல்லா சாப்பிட்டோம் பார்த்துருங்க, ஆனால் மத்தியானம் மறந்துட்டோம், பசிக்கலை பார்த்துருங்க. ஏன்னா வழியில் உள்ள ஒன்றையுமே விட்டு வைக்கல, நாங்கள் எல்லாத்தையும் வாங்கி நல்லா சாப்பிட்டோம் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் வண்டி அப்படியே போயிட்டே இருந்துச்சு. கடைசியாக போய் சேர்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா உவரி கோயில். அங்கே போயிட்டு கோயிலில் போய் நல்லா கும்பிட்டுட்டு நம்ம அதில் ஒரு 3 கோயில் இருக்குது பார்த்தீங்களா, 3 கோயிலுக்கு எல்லா இடத்துலையும் போயிட்டு அங்கேயும் போனால் சும்மா இருக்கலாம். அங்கேயும் ஐஸு பண்டம் ஜூஸ் எல்லாம் வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு கடல் பக்கத்தில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு காலைல நினைக்கல நாங்கள் அதில் அப்படி கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டே இருக்கோம், இன்னும் வந்து சேரல, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம்.